சின்ன வரலாறு மட்டும் தான். களப்பிரர்கள்னு ஒருத்தவங்க, அதாவது ஒரு தமிழ்நாட்டுல ஆ- ஆண்டுட்டு இருந்த ஒரு அரச குலம் குலம் அது. நான் வந்து பிஏ ஹிஸ்டரி படிக்கிறேன், அதனால எனக்கு வந்து இதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கீழடியில அருங்காட்சியகம் திறந்தாங்க. அப்ப அருங்காட்சியகம் திறந்து திறக்கும் போது ஆஹ் ச- ச- இது உலகத்துக்கே ரொம்ப பெருமையா அறிவிச்சாங்க. நம்ம கீழடின்றது ஆஹ் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் திராவிடர்கள் இங்க வாழ்ந்திருக்காங்கன்னு அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாம வந்து இரும்பு கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த இந்தியாவிலே மிக பழமையான ஒரு நாகரிகம்ன்றது சிந்து சமவெளி நாகரிகம் நாகரிகம் தான். அது வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல ஒரு அஹ், ஒரு வடக்குல இருக்கிற ஒரு நாகரிகம். அந்த நாகரிகம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் தான். ஆனா அந்த ஐயாயிரம் ஆண்டுகள் நாகரிகமே பாத்தீங்கன்னா வெறும் காப்பரும் செம்பு மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நாம வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு யூஸ் பண்ணிட்டோம். இது வந்து இந்த வருஷம் நம்ம கண்டுபிடிச்சது ரொம்ப பெருமையா இருந்துச்சு எல்லாருக்குமே. ஏன்னா உலகத்துல வந்து இரும்பு காலகட்டம்ன்றது அதான் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகரிகத்தை உருவாக்குனதுக்கு அப்புறம் அந்த நாகரிகம் வந்து எப்ப இரும்பை கண்டுபிடிக்கிறானோ அப்பதான் அது அரச அஹ், அரசருக்கு அரசாட்சியா மாறுது. ஏன்னா இரும்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் போர் செய்யறான், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாட்டா பிடிக்கிறான், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஆசையா வருது. ஒவ்வொரு ஆசை ஆசையா வர வர ஒரு பெரிய ஆ- ஆட்சி ஒரு இது அரசாட்சியா மாறுது. அரசாட்சி தான் அடுத்த கவர்மெண்டா மாறுது. சோ அப்படி பார்த்தா ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனே அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இரும்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான். இப்பயும் நம்ம இரும்பு காலகட்டத்துல தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் திராவிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் தான். அந்த மாதிரி இருக்கும்போது சங்க காலம் வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு கிமுல இருந்து முந்நூறு கிபி வரைக்கும் சங்க காலம்னு ச- சங்க காலம்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலி சங்கம்ன்றது அந்த சொல்லே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுல மென்ஷன் பண்றாங்கன்னா இறையனார் களவியல் உரைன்னு சொல்லிட்டு அஹ் நீலகண்டன் அவங்க இருந்தது. அது லேட்டரா இருந்தது ஆக்சுவலி. அது வந்து அப்ப- அப்ப இருந்தது இல்ல, லேட்டரா அவங்க எ- இது அஹ் இறையனார் களவியல் உரைன்னு சொல்லிட்டு அந்த புக்ல மென்ஷன் பண்றாங்க. சங்க காலம்னு சொல்லிட்டு மூன்று சங்கங்கள் சொல்றாங்க. முதல் சங்கம் கல இது இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சங்கத்துல வந்து சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, சிவனும் பார்வதி விஷ்ணு எல்லாருமே சேர்ந்து கலந்துகிட்டு முதல் சங்கம் வந்து பாண்டிய மன்னனால இந்த மாதிரி உருவாக்கப்பட்டது. அப்ப வந்து சிவன் வந்து உடுக்கையில அடிக்கும் போது முதல் உடுக்கை அடிக்கும் போது தான் ஃபர்ஸ்ட் சமஸ்கிருதம் வந்துச்சு, அடுத்து ரெண்டாவது உடுக்கையில அடிக்கும் போது தான் தமிழ் பிறந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இளநீ எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது இந்த சங்க காலம்ன்றதே சங்கம்ன்ற சொல் வந்து எப்படிப்பட்டது, சங்க காலம்ன்றதே ஒரு இருக்கான்ற மாதிரி கேள்வி வருது. ஏன்னா பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து தமிழ் தோன்றுச்சுன்றதால சொல்றாரு இவரு. அதாவது நம்ம தமிழ்ல பெருமையா பேசினாலே நமக்குலாம் அப்படியே பூரிச்சு போயிடும். ஓ பத்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்றப்ப உடனே இல்ல ஏத்துக்கிட்டாங்க. அப்படியே அப்படி அவங்க ஏத்துக்கிட்டா சமஸ்கிருதம் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னு ஏத்துக்கணும், சிவன் வந்தாலும் ஏத்துக்கணும். அப்படி இருக்கும்போது அவர் இன்னும் நிறைய சொல்றாரு. ரெண்டாவது சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அகத்தியர் தொல்காப்பியர் கலந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அகத்தியர் தொல்காப்பியத்துல எதுலயுமே இந்த சங்கம்ன்ற சொல் எதுலயுமே இல்ல. ஏதாவது சங்க காலத்துல சங்க இலக்கியங்கள்லயே சங்கம்ன்ற சொல்லே இல்ல. அப்படி இருக்கும்போது அது அது சங்க இலக்கியம்ன்றாங்க. ஆனா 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 மேபி இருந்திருக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா நான்காம் சங்கத்துல வந்து இன்னும் இன்னொரு இன்னும் ஒரு சில இதுல, அதாவது களப்பிரர்கள் காலம் அதுக்கப்புறம் தான் வந்து முன்னூறு கிபிக்கு அப்புறம் தான் நம்ம களப்பிரர் காலம்ன்ற ஒரு வருது. அது டார்க் ஏஜ்னு சொல்லுவாங்க நம்ம ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாம். ஏன் அப்படின்னா குப்தர்கள் காலகட்டம் வந்து பொற்காலம்னுவாங்க, களப்பிரர்கள் காலகட்டத்தை வந்து இருண்ட காலம்னுவாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியல. ஏன்னா நான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கேன் களப்பிரர்னா என்ன, என்னப்பா களப்பிரர்னு சொல்றோம் அப்படின்னு நம்ம கேட்பீங்க. ஏன்னா நமக்கு செஞ்செல்லாம் சேர சோழ பாண்டியர் தான். அவங்க மூணு பேருமே பார்ப்பனியத்தை பயங்கரமா ஊட்டி ஊட்டி வளர்த்தவங்க. அவங்க தான் சங்க காலத்துல இருந்து எல்லாருமே உள்ளார விட்டு நான் மத தர்மத்தை ஃபுல்லா ஆட்சி நடத்தினவங்க. ஆனா குப்தர்கள் நமக்கு தெரியும். ஏன்னா குப்தர்கள் வந்து பொற்காலம்னுவாங்க. குப்தர்களாலதான் முத முத வடக்கு வடக்கு ராஜ்யத்துல வந்து பாத்தீங்கன்னா முத முத குப்தர்களாலதான் முழுக்க பார்ப்பனியமே பயங்கரமா வளர்ந்துச்சு. அவங்க பேர் மாத்தினதுல இருந்து ஊர் பேர் மாத்தினதுல இருந்து ஆறுகள் பேர் மாத்தினதுல இருந்து எல்லாமே சமஸ்கிருதத்துல மாத்தினாங்க. முழுக்க முழுக்க சமஸ்கிருதம் தொடங்கினதான். குப்தர்கள் தான் முத முத பாத்தீங்கன்னா அந்த சாதி பிரிவுகள் இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்டச்சபிலிட்டிஸ், அதாவது தலித்கள், அந்த நாலா சாதியை உருவாக்குறதே இந்த குப்தர் காலகட்டத்துல தான். அப்படி இருக்கும்போது அக்ரகாரம் அக்ரகாரத்தை உருவாக்குறது குப்தர் காலகட்டத்துல. கோவில்ல நாலு இந்த நாலு படியெல்லாம் வச்சு இதெல்லாம் வச்சு கோயிலை வளர்த்தது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்ப்பனத்துக்கு என்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சது குப்தர் காலகட்டத்துல. ஆனா அதான் பொற்காலம் வாங்க நம்ம ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாம். ஆனா இதே களப்பிரர் காலம்னா இருண்ட காலம். ஏன் களப்பிரர் இருண்ட காலம் அப்படின்னு கேட்டா அது யாருக்கு இருண்ட காலம் அப்படின்னு கேட்டா அவங்க பார்ப்பனியத்துக்கு இருண்ட காலம். ஏன்னா களப்பிரர்கள் என்ன பண்ணாங்கன்னா பார்ப்பனியத்தை எல்லாம் முழுக்க முழுக்க பார்ப்பன நிலத்தை, அதாவது பாத்தீங்கன்னா சங்க காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பிராமணர்ன்ற பேர்ல ஆஹ் நம்ம ஊர் நிலம், நம்ம நிலங்களை நம்ம நிலங்களை எல்லாம் புடுங்கி பார்ப்பானு தந்தான். ஒவ்வொரு வாட்டியும் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா யாகம் நடத்துவான். ஒவ்வொரு யாகம், அந்த ஒவ்வொரு யாகம் அப்பயும் தங்க கட்டிகள் அந்த டன் கணக்குல தருவான். ஆயிரம் பார்ப்பானை கூட்டி கூட்டி யாகம் நடத்துவான். அந்த யாகம் நடத்தும் போது பிராமணர்னு சொல்லிட்டு நிலங்களை தருவான். ஏக்கர் கணக்குல எழுதி வைப்பான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரா தருவான். அப்படி தரப்ப என்ன பண்ணுவான், சும்மா சாதா நிலங்கள்லாம் இல்ல, எல்லாமே அவன் பிராமணன்ற பேர்லயே என்ன வருதுன்னா அந்த இது வருது, அதாவது ஒரு விளைநிலங்கள் எல்லாமே விவசாய நிலங்களை தருவான். ஏன்னா விவசாய நிலங்களை தந்த, ஏன்னா அவன் உழைக்க மாட்டான், இப்ப பாப்பா வந்து உழைக்க மாட்டான். அப்ப என்ன பண்ணுவான், விவசாய நிலங்களை தரும்போது விவசாயிகளும் அவங்க போவாங்க, அடிமைகளா போவாங்க ஒவ்வொருத்தர் பாப்பான் கீழேயும். சோ இந்த மாதிரி இருக்கும்போது சங்க காலகட்டத்துல இது எல்லாமே நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது சேர சோழ பாண்டிய எல்லாமே பண்ணதெல்லாம் இது மட்டும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களதான் புகழ்ந்து பேசுவோம். களப்பிரர்கள் என்ன பண்ணாங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட். களப்பிரர்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து சமண மதத்தையும் பௌத்த மதத்தையும் பயங்கரமா வளர்த்ததே களப்பிரர்கள் காலகட்டத்துல, அதாவது முன்னூறு கிபில. அப்பதான் வந்து சமண மதமும் பௌத்த மதமும் நம்ம தமிழ்நாட்டுல வந்து பயங்கரமா செலுத்தி செலுத்தி இது பயங்கரமா பரவணுச்சு எல்லா இடத்துலயும். அப்படி அப்படி பரவாயில்லப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனியத்தை வந்து வெறுத்தாங்க. ஏன்னா ஏன் களப்பிரர்கள் வெறுத்தாங்கன்னா, அந்த களப்பிரர்கள்ன்றது இவங்க என்ன சொல்றாங்க, இஸ்லாமிய சொல்ற என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கன்னடர்கள், அதாவது கன்னட நாட்டுல இருந்து வந்தவங்க, ஒரு படையோட சின்ன படையோட வந்திருக்காங்க. அப்படி சின்ன படையோட வந்தவங்களாவே இருக்கட்டும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன படையோட வந்து இந்த மாதிரி பாண்டியர்கள் ஃபர்ஸ்ட் சோழ சோழ பாண்டியர்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாண்டியர்கள் அட்டாக் பண்ணி பாண்டியர்களை வீழ்த்தி களப்பிரர்கள் கால இது தன்னோட ஆட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் சோழர்கள் வீழ்த்துறாங்க, அப்புறம் சேரர்கள் வீழ்த்துறாங்க, எல்லாருமே வீழ்த்தி களப்பிரர்கள் ஆட்சி வருது. அதாவது பாத்தீங்கன்னா முதல் முதல் பேரரசு ஒண்ணு உண்டா உண்டானது இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா களப்பிரர்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் தென்னிந்தியாவில களப்பிரர்கள் தான். ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சேர சோழ பாண்டியெல்லாம் அப்பெல்லாம் குறுக்கு குறு குறு நிலங்கள் இங்கெல்லாம் ஆண்டு இருந்தாங்க தவிர அவன் வந்து என்ன நினைச்சான்னா சேர சோழ பாண்டியெல்லாம் என் பேர்ல தான் ஒரு நிலம் இருக்கும்னு நினைச்சான். ஆனா களப்பிரர்கள் என்ன பண்ணாங்கன்னா அவன் வந்து அவங்களுக்கு தனி கொடியெல்லாம் கிடையாது, தனி கொடி கிடையாது, அவங்களுக்கு தனி பேர்லாம் கிடையாது. அதே சேர சோழ பாண்டியனை வீழ்த்திட்டு அவங்க ஒரு அவனுக்கு அதாவது அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது சூத்திர ஆஹ் தலைவர்கள்லாம் பயங்கரமா இருந்தாங்க அந்த காலகட்டத்துல. ஏன்னா அவங்க வந்து சேர சோழ பாண்டியர்கள் பயங்கரமா பிராமணிசத்தை வளர்த்துருந்தாங்கல்ல, இவங்க வந்து சனாதனத்தை எதிர்த்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல கரெக்டா முன்னூறு கிபில தான் இந்த வந்து ரிபல்ஸ் உருவாகுது. இந்த ஒவ்வொரு கால ஒவ்வொரு சேர சோழ பாண்டிய ஒவ்வொரு நாட்டிலயும் ஒருத்தர் ரிபல்ஸ் உருவாகலாம். அதுலதான் இந்த புள்ளி ஆஹ் புள்ளின்னு ஒரு ரிபல் இருக்கான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது நாற்றினான்னு ஒரு ரிபல் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ரிபல் ஒவ்வொருத்தன் பேரு அவனா அவன் வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு ரிபலா உருவாகிறான். அப்பதான் ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படி உருவாகும் போது அந்த ரிபலை வச்சு அவன் என்ன பண்ணிட்டான், கலெக்டர் வந்து நீ வந்து இந்த நாட்டுக்கு அரசனா இருந்துட்டு போ, நீ நீ வந்து இந்த நாட்டுக்கு அரசனா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சூத்திரர்கள், அவங்க எல்லாம் ரிபல், அவங்க எல்லாம் இது பண்ணிட்டான். இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்னு கேட்பீங்க. அது எப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கியம் இருக்கு, ஆஹ் அதாவது வேள்விக்குடி பிளேட்ஸ்னு ஒண்ணு, அதாவது ஆந்திரால இருக்க அந்த வேள்விக்குடி பிளேட்ஸ். அதுல என்ன சொல்றாங்கன்னா வேள்விக்குடி கல்வெட்டு, அந்த கல்வெட்டுல என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து அதாவது பாத்தீங்கன்னா களப்பிரர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதுல மென்ஷன் பண்ணிருக்கு இந்த மாதிரி சொல்றாங்க, களப்பிரர்கள் வந்து ஆஹ் ஒரு பார்ப்பான்ட்ட வந்து நிலத்தை பிடுங்கி மக்களுக்கு கொடுத்ததா அந்த வேள்விக்குடி பிளேட்ஸ் தான் எழுதி வச்சிருக்காங்க. அதுல சொல்ல மாதிரி அது களப்பிரர்கள் சொல்ல களி அரசன் சொல்றாங்க. களி அரசன், களினா என்னன்னா ஆஹ் ஏன்னா களினா கொடுமைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அதாவது கொடுமைக்கார அரசன், கொடுமையான அரசு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கொடுமையான அரசன் அதான் உண்மையான பேர் அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா களின்றது ஒரு ஆறுகள் நம்ம ஊர்ல இருந்திருக்கு களின்னு. அப்படி பார்த்தா ஆந்திரால உள்ள ஒரு அரசர்கள் களி அரசர்கள் மென்ஷன் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுல. அது களின்ற அரசர் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணது அப்பனா குலத்தோட பேரு, அதாவது சூத்திர அரசன் அர்த்தம் களினா. அப்போ சூ அதனாலதான் நம்ம கலியுகம்னு வாங்க. இப்ப வந்து இந்த நடக்கிறது கலியுகம். கலியுகம்னா சூத்திர ஆள்ற ஆஹ் யுகம் வந்து கலியுகம். அதே பாப்பா ஆண்டானா அது வந்து கிருதாயுகம். அதே ஒரு அரசு ஆண்டானா திரேத யுகம். அப்ப வந்து பாப்பானும் ஆஹ் இது அரசனும் சேர்ந்து ஆண்டானா அது துவாபர யுகம். அதுக்கப்புறம் இப்ப வந்து கலியுகம். கலியுகத்துலதான் கிருஷ்ணன் வராப்புல இது பிறந்து அந்த சூத்திர அரசனை வெட்டி கொன்னு அவர் வருவாரு. அதான் கலியுகம். அதனால இப்ப நடக்கிற கலியுகம் வாங்க, ஏன்னா சூத்திர ஆடுறான்னு சொல்லிட்டு அதனால அதான் அந்த பேரு அந்த இதுல. அப்ப இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவன் வந்து பாத்தீங்கன்னா களப்பிரர்கள் வந்து ஒரு சூத்திரர்களை வச்சு ஆண்டுட்டு இருந்த ஒரு ஒரு நல்ல மன்னன், நல்ல மன்னன் சொல்ல முடியாது, ஒரு மன்னன்னு தெரிய வருது இதுல இருந்து. அப்படி இருக்கும்போது நாம வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்ப ஒரு அரசன் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த ஒ- ஒவ்வொ- ஒவ்வொரு ஒவ்வொரு நிலத்துக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஹ் பொ- பொ- புடுங்கி புடுங்கி இந்த மாதிரி இப்ப பாப்பான்ட்டு வந்து எல்லா நிலத்தையும் புடுங்கி இந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு கொடுத்துருக்கான்றது தெரியுது. இப்படி இப்படி இப்படியே இப்படியே போயிட்டு இருக்கும்போது கடைசியில தான் இது வருது. அதாவது முந்நூறு ஆறுநூறு கிபி ஆறுநூறு கிபில தான் பக்தி இலக்கியம் ஸ்டார்ட் ஆகுது. அங்கதான் அங்க இருந்தா பன்னெண்டு ஆழ்வார்கள், ஆஹ் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இதெல்லாம் அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது பக்தி இலக்கியம். அதாவது இந்த பாண்டி மன்னர்லாம் இருக்காங்க எல்லாம், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்கங்க ஆ- ஆண்டு இருந்தவங்க அவங்க வந்து அப்படியே ஓடிட்டாங்க எல்லாம். ஓடினதுக்கு அப்புறம் திரும்பி வராங்க பாண்டியர்கள். இந்த மாதிரி நம்ம எப்படியே களப்பிரர்கள் அழிச்சாகணும், இவங்க வந்து போறப்ப பார்த்தா ராமநாதத்துல அழிச்சிருவாங்க போல இருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இருக்கிற கோவில் எல்லாம் சமண கோயில்கள் ஆயிட்டாங்க. அவங்க சமண அரசர்கள் எல்லாம் எல்லாமே சமணத்தை பௌத்தத்தையும் பயங்கரமா ஆதிச்சவங்க. ஓகே. ச- சமணத்தையும் பௌத்தத்தையும் பயங்கரமா ஆதிச்சவங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா மலைகளும் இப்ப இப்ப திருப்பரங்குன்றத்துல கூட பாத்தீங்கன்னா இப்ப இஷ்யூல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்க வந்து சமண படுக்கைகள் இருக்கு, சமண இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மலையெல்லாம் அஹ், சமண படுக்கைகள் ஆக்குனது எல்லாமே நம்ம களப்பிரர்கள் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ச- சமண கொள்கைகளை பயங்கரமா ஏத்து எல்லா இடத்தையுமே ஒவ்வொரு தமிழ்நாட்டுல உள்ள எல்லா மலைகளும் எல்லா கோயில்களையும் சமண கோயில்களா மாத்துனாங்க. இதெல்லாம் பா- பார்ப்பானுக்கு சுத்தமா பிடிக்கல. அவன் என்ன பண்ணிட்டான், இப்ப வந்து இந்த மாதிரி பாண்டியர்களை எப்படியாவது இது சூழ்ச்சி பண்ணி அவன் எல்லாம் படிச்சிருக்கான் அவன் தான். சோ அந்த மாதிரி சொல்லி எப்படியாவது இவங்க களப்பிரர்கள் போட்டாகணும், வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே பாண்டியர்களும் பல்லவாலும் தூண்டி விட்டு அப்பதான் அவங்க வராங்க. படையெடுத்து வந்ததுக்கு அப்புறம் களப்பிரரை கொன்றாங்க. முந்நூறு வருஷம் தான் ஆண்டிருக்காங்க. அந்த முந்நூறு வருஷத்துல முக்காவாசி ஹம், முக்காவாசி இது அவங்களோட பேரை தெரியல, களப்பிரர்கள் அரசங்களோட பேர் ஏன் தெ- ஏன் தெரியலன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்லவர்கள் பாண்டியர்களும் என்ன பண்ணிட்டாங்க, நீ இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்ததாவே நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பா- பார்ப்பா சொன்னா எல்லாத்தையும் கேட்டுருவாங்க அவங்க. இந்த மாதிரி பார்ப்பா வந்து நீ வந்து அந்த அஹ், நீ அவன் தான் ஃபுல்லா ஸ்கெட்ச் போடுறவன், ஃபுல்லா இது ஒரு போருக்கு வந்து பிளான் போட்டு கொடுக்குறது எல்லாமே தான். அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி ஒரு காலகட்டமே தமிழ்நாட்டுல இருந்ததா தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசனோட கல்வெட்டையும் அடிச்சு உடைக்கிறாங்க, எல்லாத்தையும் இது பண்றாங்க. அதனாலதான் இப்ப வரைக்கும் நமக்கு களப்பிரர்கள் ஒரு அரசர்கள் அரசன் இருந்தானே தெரிய வரல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அந்த பேரையே இருண்ட காலமாக்குறாங்க. அதனாலதான் அதனால இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்படி ஆக்குனப்பதான் இந்த வந்து ப- பன்னெண்டு ஆழ்வார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவங்கெல்லாம் பக்தி இலக்கியங்கள் ஸ்டார்ட் ஆகுது. அப்பதான் வந்து இது சமணர்களும் பௌத்தர்களும் படுகொலை செய்யப்படுறாங்க. அப்பதான் ஓ, நிறைய படிச்சு இது நிறைய படிச்சு இருந்தா தெரிஞ்சிருக்கும், ஹிஸ்டரி படிச்சு தெரிஞ்சிருக்கும். பல்லவர்கள்லாம் அரசர்கள்லாம் பாத்தீங்கன்னா ப- பல்லாயிரம் சமணர்களை கட்டி வச்சு அறுத்து கொண்டாங்கலாம் செய்தி இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் முழுக்க முழுக்க ப- பார்ப்பானோட ஃபுல் விதிகளுக்கும் அப்படியே மா- மாறி இருக்கான் அவன். அவன் வந்து இவன் என்ன சொல்றான்னா கடவுள் தான் இது, அவன் வந்து நான்கு வர்ணத்தை பிரிக்கிறான், அதுல வந்து இது பண்றான், அவன் தான் பாப்பான் தான் மேல இருக்கிறான். சமணர்கள் என்ன பண்றான், அப்படியே மாத்துறான் அவன் தமிழை வளர்க்குறான் அந்த சமண சமணர்கள். இது எல்லாமே வளர்க்கறதுனால அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய இது அது வந்து இ- இதாகுது. என்ன இவங்க வந்துட்டு சமண பௌத்தம் வந்துருக்கு, இது பாட்டுக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு பௌத்தர்கள் எல்லாம் பயங்கரமா பௌத்த ஃபுல்லா இதானதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஆனா வெளியே இந்த மாதிரி எல்லாருமே கொ- கொல்லுங்கன்னு சொன்ன பல சமணர்கள் பௌத்தர்களை அடிச்சு உடைக்கிறாங்க. அதுலதான் ஒரு அத்திவரதர்னு கூட தெரியும், உங்களுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல தெரியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலைகள் கூட பாத்தீங்கன்னா இந்த எல்லாமே பௌத்த இந்துயிசம் முக்காவாசி இப்ப இப்ப இருக்க இந்துயிசம் கொஞ்சம் நாளா நோக்கி பாத்தீங்கன்னா அந்த சமணமும் பௌத்தம் தான் முக்காசி இருக்கும். ஏன்னா சமண பௌத்தத்துல ஒரு நல்ல தத்துவம் வந்துச்சு. அந்த தத்துவத்தை அழிச்சு அது எல்லாத்தையுமே இவங்க தத்துவம் மாத்தி அதுல சனாதனத்தை திணிச்சு எல்லாமே மாத்துனது இந்த பார்ப்பனியம். இப்ப அது இந்துயிசமா மாறிடுச்சு. அதான் நம்ம வெள்ளைக்காரன் சொல்லுவான், அந்த வந்து ஹிந்து அந்த இண்டஸ்ட்ரி ரிவருக்கு அப்புறம் உள்ள எல்லா மதமும் எல்லாமே அங்கேயே பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா எல்லாமே அங்கங்க பிரிஞ்சிருக்காங்க. ஒவ்வொருத்தன் இங்க வைஷ்ணவ வைணவம் சொல்றான், இவன் சைவம்னு சொல்றான், இவன் சிவன் சொல்றான், முருகன் சொல்றான், ஏ எல்லாமே ஹிந்துடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஹிந்துவா மாத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அதனால சைவ மதம் பிரிஞ்சு இருந்தது வெள்ளைக்காரன் தான் ஹிந்துன்ற பேரை கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது ஆஹ் அப்படி இருக்க ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருப்பரங்குன்றத்துல கூட பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து இது ஆஹ் இந்த இஸ்லாமிய நண்பர்கள் வந்து மேல போய் இது ஆடு கோழியா வெட்டுறாங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தடை போய் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது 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 வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அதாவது முருகன்றது முருகர் கடவுள். ஏன்னா அவன் சொல்லுவாங்கல்ல, திருப்பரங்குன்றத்துல ஆறாவது படை, ஃபர்ஸ்ட் படைன்னு ஃபர்ஸ்ட் படைன்னு சொன்னப்ப முருக கடவுள்ல வேலன், வேலன்னா வேட்டையாடுறவன். அவன் வந்து ஒரு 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 சமூகத்தோட தலைவன் அவன் ஒரு காலகட்டத்துல. அப்படி இருக்கிறவன அவனை முருகன் ஆக்கி அவனை அவனை அவனுக்கு அவனுக்கு வந்து இது வாகனத்தை கொடுத்து உருவத்தை கொடுத்து எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. ஆக்சுவலி திருமுருகாற்றுப்படை வந்து ஊவேசா தான் இருக்காது. ஆக்சுவலி திருமுருகாற்றுப்படை சங்க காலமே கிடையாது. ஆனா திருமுருகாற்றுப்படை சங்க காலம்னுவாங்க, திருமுருகாற்றுப்படை சங்க சங்க காலமே கிடையாது. ஆனா இருந்தாலும் சொல்றேன், திருமுருகாற்றுப்படையில ஒரு பாடல்ல என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா, முருகனுக்கு நாங்க வந்து இள ஆட்டுக்குட்டிய வெட்டி ரத்தத்தை வெஞ்சோல பிணைஞ்சு நாங்க வந்து படைப்போன்றாங்க. அப்படி இருக்கும்போது வேலன் முருகனுக்கே நீங்க இப்படி படைக்கிற போது ஏன் நீங்க இது பண்றீங்கன்றதால கேள்வி வருது. இப்ப நாங்க சரி, அதனால இந்த நேரம் கருதி நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.